பெற்றோர் செய்த பாவம் பிள்ளைகளை சேரும் என்பதற்கு கிருஷ்ணர் கூறிய ஒரு குட்டி கதையை பார்ப்போமா? குருஷேத்திர போர் முடிந்த சமயத்துல திருதராஷ்டிரன் கிருஷ்ணரிடம், கிருஷ்ணா, நான் குருடனாக இருந்தபோதும் விதுரர் சொல்கேட்டு தர்ம நியாயங்களுடன் அரசாட்சி செஞ்சேன். அப்படி இருக்க ஒருவர் கூட மீதமில்லாமல் எனது 100 பிள்ளைகளும் இறந்ததுக்கு காரணம் என்ன என்றார். கிருஷ்ணர், உனக்கு நான் கதை சொல்கிறேன், அதற்கு பதில் சொன்னால் நீ கேட்ட கேள்விக்கு பதில் தருகிறேன் என்றார். கிருஷ்ணர் கதையும் சொல்ல ஆரம்பிச்சாரு. நீதி தவறாது ஆட்சி செய்த அரசனிடம் வறியவன் ஒருவன் சமையல்காரனாக சேர்ந்தான். மிக சுவையாக சமைப்பது, அவரை நல்லா கவனிச்சுக்கிறது என அவன் எடுத்துக்கொண்ட முயற்சிகளினால் வெகு சீக்கிரமே தலைமை சமையல் கலைஞனாக உயர்த்தப்பட்டான். அரசருக்கு வித்தியாசமான சுவையை செய்து கொடுத்து பரிசு பெறும் நோக்கில அவனுக்கு விபரீதமான யோசனை ஒன்று தோன்றியது. அதன்படி அரண்மனை குளத்துல இருக்கக்கூடிய அந்த அன்னத்தின் குஞ்சு ஒன்றினை பிடித்து ரகசியமாய் சமைத்து அரசருக்கு பரிமாறினான். தான் சாப்பிடுறது என்னதென்று தெரியாம அந்த சுவையில மயங்கிய மன்னர் அதை மிகவும் விரும்பி சாப்பிட்டதோடு அடிக்கடி சமைக்குமாறும் கட்டளையிட்டார். அதோடு அந்த சமையல்காரனுக்கு பெரும் பரிசையும் அளித்தாரு திருதராஷ்டிரா. இப்போது சொல் என்றார் கிருஷ்ணன். அரசன், சமையல் கலைஞன் இருவரில் அதிகம் தவறிழைத்தவர் யார் என்று கிருஷ்ணர் கேட்க, வசிஷ்டரின் சமையல்காரன் தான் அறியாமலே புலால் கலந்த உணவை அவருக்கு வைத்து விட்டார். ஆயினும் அதை வசிஷ்டர் கண்டுபிடிச்சு அவனுக்கு சாபம் கொடுத்தார். அந்த விவேகமும் எச்சரிக்கையும் இந்த அரசனிடம் இல்லையே. சமையல்காரன் பணம் பரிசுகளுக்கு ஆசைப்பட்டிருப்பான். அதனால் அவன் செய்த தவறு சிறியது. ஆனால் பல நாட்கள் அசைவம் உண்டும் அதை கண்டுபிடிக்காத அரசன்தான் அதிக தவறிழைத்தவன் என்று திருதராஷ்டிரன் கூறுகின்றார். புன்னகைத்த கண்ணன், திருதராஷ்டிரா, நீயும் ஒரு அரசனாக இருந்தும் நியாயம் தவறாது மன்னன் செய்ததே தவறு என கூறினாய். அத்தகைய நீதிதான் பீஷ்மர், துரோணர் போன்ற சான்றோர் சபையில் உன்னை அமர்த்தியது. நல்ல மனைவி, 100 குழந்தைகள் என நல்வாழ்க்கையை தந்தது. ஆனால் நான் சொன்ன கதை உன்னை பற்றியதுதான். சென்ற பிறவியில் நீயே உன் தவறால் 100 அன்னக்குஞ்சுகளை உணவாக சாப்பிட்டிருக்கிறாய். ஆக அந்த அன்னங்களின் தாயார் எத்தனை வேதனை அடைந்திருக்கும் என்பதை உன் 100 பிள்ளைகளை இழந்து நீ அறிந்து கொள்கிறாய். ஆனால் தினம் தினம் பார்த்தும் உனக்கு சைவ அசைவ உணவுகளுக்கிடையே வேறுபாடு தெரியல. அப்புறம் உனக்கு கண் எதற்கு? அதனாலேயே நீ குருடனானாய் என்று கிருஷ்ணர் சொல்லி முடிக்கின்றார். ஆக தெய்வத்தின் சன்னிதானத்தில் ஒருபோதும் நீதி தவறாது. அவரவர் வினைக்கேற்ப அவரவர் வாழ்வு அமையும் என்றார் கிருஷ்ணர். தன்வினையே தன்னை சுட்டதென்பதை உணர்ந்த திருதராஷ்டிரன் வாயடைத்து நின்றான். நாம் செய்த தவறுகள் நம் பிள்ளைகளை சேரும் என்பதை அனைவரும் நினைவில் வைத்துக் கொள்வோம். அதனால நேயர்களே, நாம் நல்லதையே நினைப்போம், நல்லதையே செய்வோம், நலம் பெறுவோம் வாழ்வில். This video sponsored by BuyMote eShop application. Buymote e-shopping application is one of the online shopping application now available on Play Store and App Store. Click below link and install the application. https://buymote.shop. Thank you.